வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த jothidasathgurujimehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
கடன்பட்டுத்தான் இந்த மாதத்தையே நம்ம ஓட்டணுன்ற ஒரு சூழ்நிலை, குடும்ப பொருளாதாரம் போய் கடனில் மாட்டிக்கிச்சு. அதில் உங்கள் தலையும் அடிபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு, அவன் தலையும் அடிபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஹெல்மெட் போட்டுக்கிட்டு போகும். ரைட். திடீர் நோயிலையும் வாழ்க்கையே தலைகீழாக போகிறதுக்கும் அதிகாரம் உண்டு. அடுத்ததாக ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இது வந்து பொருளாதாரத்தில் ஒரு உயர்வு பெறக்கூடிய காலம். எப்படி உயர்வு? கடன் பெற்று உயர்வு. பிள்ளைகளுக்கு சில சுப காரியங்கள் செஞ்சு வைப்பீங்க. அவங்களுடைய கல்வி, பிறகு அவங்களுடைய வந்து திருமணம் போன்ற விஷயங்களுக்கும் இப்போ ஒரு நல்ல வாய்ப்புகள், வரன்கள் வந்து அமையும். இல்லை நீங்களே அந்த பருவத்தில் இருந்தாலும் உங்களுக்கு அமையும். ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம், பொற்காலகட்டம்னு சொல்லலாம்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது சோபகிருது வருடம் பங்குனி மாதம் கன்னியா ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை பன்னெண்டு முப்பத்தி நாலு பி எம் முதல் பதினாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு ஐம்பத்தி ஒன்பது பி எம் வரை.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம்.
என்ன கன்னியராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே அசிங்க அவமான மானபங்கத்தில் ஆரம்பிக்குதுங்க. போ கடன்பட்டுத்தான் இந்த மாதத்தையே நம்ம ஓட்டணுன்ற ஒரு சூழ்நிலை. குடும்ப பொருளாதாரம் போய் கடனில் மாட்டிக்கிச்சு. மென்டல் டென்ஷனில் தான் இந்த மாதம் ஆரம்பிக்குது. சரி, முத்தான அஞ்சு பலன் முதல்ல சொல்கிறேன் கேளுங்க. வருகின்ற பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த காலகட்டம் இருக்கு. இது வந்து சண்டை போடுறதுக்கான சரியான காலகட்டம். யாருக்கிட்ட உங்கள் பணத்தை யாருக்கிட்ட அது கொடுத்துருந்தீங்கன்னா அதை வாங்கிறதுக்கு சண்டை, சண்டையோ சண்டை, பெருங்கொண்ட சண்டை, அப்படிப்பட்ட சண்டை. அதில் உங்கள் தலையும் அடிபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு, அவன் தலையும் அடிபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஹெல்மெட் போட்டுக்கிட்டு போங்க, ரைட். அதே மாதிரி வண்டி வாகன விபத்துக்கள், கருச்சிதைவுகள் பெண்களுக்கு ஏற்படும். ஆண்களுக்கு இந்த நேரத்தில் பைபாஸ் சர்ஜரி, ஹார்ட் சர்ஜரி, வயிறு சர்ஜரி இதெல்லாம் ஏற்படுறதுக்கு அதிகாரம் உண்டு. திடீர் விபத்துக்களில் வாழ்க்கையே தலைகீழாக போகிறதுக்கும் அதிகாரம் உண்டு. திடீர் நோயிலையும் வாழ்க்கையே தலைகீழாக போகிறதுக்கும் அதிகாரம் உண்டு. அதனால் இந்த காலகட்டம் மிகுந்த எச்சரிக்கையை தேவையான காலகட்டம். பதினஞ்சு March two thousand twenty four to இருபத்தி மூணு மா April two thousand twenty four வரை. அதனால் எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. அதே மாதிரி சிறு பிள்ளைகள், உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த நேரத்தில் விபத்துகள் ஏற்பட்டு அதனால் உங்கள் மன சங்கடங்கள் ஏற்படும். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. மெடிக்ளைம் பாலிசி போட்டு வச்சுக்கிங்க இப்போவே, ரைட். அடுத்ததாக, இல்லை ஏற்கனவே போட்டிருந்தா தப்பிச்சிங்க. அடுத்ததாக ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது வந்து பொருளாதாரத்தில் ஒரு உயர்வு பெறக்கூடிய காலம். எப்படி உயர்வு? கடன் பெற்று உயர்வு. ஆமாம், ஒரு பழைய கடன் அடைக்கிறதுக்கு புது கடன் வாங்குறீங்க, அப்படி உயர்வு. அதுவும் கிடைக்கணும் இல்லை, இப்போ கிடைக்குதுன்ற.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று.
இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
பிள்ளைகள் நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியத்துக்கு ஏங்கியவர்களுக்கு இப்போ ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். பிள்ளைகளுக்கு சில சுப காரியங்கள் செஞ்சு வைப்பீங்க. அவங்களுடைய கல்வி, பிறகு அவங்களுடைய வந்து திருமணம் போன்ற விஷயங்களுக்கும் இப்போ ஒரு நல்ல வாய்ப்புகள், வரன்கள் வந்து அமையும். இல்லை நீங்களே அந்த பருவத்தில் இருந்தாலும் உங்களுக்கு அமையும். பிறகு இருபத்தஞ்சி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ஒம்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுடைய கௌரவம், மரியாதை, மதிப்பு, மனசு எல்லாமே சங்கடப்படும், அவமானப்படும், அசிங்கப்படும். அதன் பிறகு மூணு நாலு இருபத்தி நாலு டு பத்தொம்போது நாலு இருபத்தி நாலு தயவு செஞ்சு ஷேர், ஸ்பெகுலேஷன், கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க, அம்புட்டும் லாஸ் ஆகிடும். பிறகு மீண்டும் உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடக்கூடிய நேரம் ஒம்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பத்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அடுத்தது பொருளாதாரத்தில் மட்டும் இல்லை, காதல் காம வாழ்க்கையிலும் வந்து ஒரு தன்னிறைவான காதல் காமம் பொருளாதாரத்தை பெறக்கூடிய காலம் ஒன்று வருகிறது. நோட் பண்ணுங்க, இதெல்லாம் நோட் பண்ணணும் நீங்கள். முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் ஒரு அற்புதமான காலகட்டம், ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டம் பொற்காலகட்டம்னு சொல்லலாம். பிறகு இந்த பதிவின் கடைசியில் உங்களுக்கு பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் உங்கள் நலன் கருதி கடந்த ஐந்து ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் பயன்படுத்தி பயன்படுத்தாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான கன்னியாராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையில் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact
Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two.
Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two.
Website w w w dot sri mehru dot org.